அனைவருக்கும் வணக்கம். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது. மானிடராய் பிறந்தாலும் கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிது. கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறந்த காலையும் கல்வியும் நாணமும் நயத்தல் அரிது. கல்வியும் நாணமும் நயந்த காலையும் தானமும் தவமும் செய்தல் அரிது. தானமும் தவமும் தான் செய்வாராயின் அந்த வானவர் நாடே வழி திறந்திடுமே. யார் சொன்னது? ஔவையார். நாம் ஒரு மனிதராக பிறப்பதே ரொம்ப கஷ்டம். அப்படி பிறந்தாலும் காது கேட்காம கண்ணு தெரியாமல் ஊனம் இல்லாமல் பிறத்தல் ரொம்ப அரிது. அப்படியே பிறந்தாலும் நம்மக்கிட்ட கல்வியும் ஒரு அறிவும் இருக்கிறது ரொம்ப கஷ்டம். அப்படியே ரெண்டுமே இருந்தாலும் அதை என்ன பண்ணுறது? தானமாக மற்றவர்களுக்கு கொடுத்தல் என்பது ரொம்ப ரொம்ப அரிது. அப்படி நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா அந்த வானவர் நாடே வழி திறந்துடுமே அப்படின்னா அந்த சொர்க்கமே உங்களுக்கு வழிவிடுமா. எனவே புதியதாக சட்டம் பயின்று இங்கே பார் கவுன்சில் ஆஃப் தமிழ்நாடில் பதிவு செய்கின்ற வழக்கறிஞர்கள் சட்டம் படித்திருக்கீங்க. பிறகு இப்போ ஜூனியராக ஜாயின் பண்ணி சட்டம் பயில போகிறீர்கள். பிறகு நீங்கள் பயின்ற அந்த சட்டத்தை உங்களுடைய ஜூனியர்களுக்கு நீங்கள் பெற்ற ஞானத்தை தானமாக வழங்குகின்ற போது உங்களுக்கு எது கிடைக்கும்? அந்த சொர்க்கமே உங்களுக்கு எப்பொழுதும் வழி திறந்திருக்கும் என்று கூறி உங்கள் அனைவருக்கும் சட்டத்துறையில் சாதிக்க வேண்டும் என்கின்ற எங்களுடைய Sri Vigneshwara Law Academy இலவச சட்ட பயிற்சி வகுப்பின் சார்பாக உங்கள் அனைவரையும் வாழ்த்தி, இன்றைய வகுப்பில் புதியதாக தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி இந்த பார் கவுன்சிலில் பதிவு செய்ய காத்து கொண்டிருக்கின்ற உங்களுக்கான வகுப்பு, உங்களுக்காக உச்சநீதிமன்றம் ஒரு அதிரடியான தீர்ப்பு ஒன்று வழங்கியிருக்கிறது. அந்த தீர்ப்பை தான் இன்று லீகல் அப்டேட்ஸ் என்ற முறையில் அந்த வழக்கையும் அதில் உள்ள ஹெல்டையும் மட்டும் what is what மட்டும் தான் டீட்டெயிலாக போனால் நீங்கள் உள்ளே போய் பார்த்துங்க. Gaurav Kumar versus Union of India and connected cases twenty twenty four live law Supreme Court page number five nineteen. Date of judgement என்ன பார்த்தீங்கன்னா முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் டேட் ஆஃப் ஜட்ஜ்மெண்ட்டு. அண்ணா நேற்று தான். சரி, இப்போ யார் யார் இந்த மாதிரியான ஒரு மிகப்பெரிய இளம் வழக்கறிஞர்களுக்கு இந்த தீர்ப்பு வழங்கியது என்று சொன்னால், எந்த அமர்வு என்றால் C J I Chief Justice of India, இந்தியாவினுடைய தலைமை நீதிபதி டி ஒய் சந்திரசூட் நீதியரசர் அவர்களும், அதே போன்று நீதியரசர் ஜஸ்டிஸ் ஜே பி பார்டிவாலா Justice, okay, அப்புறம் ஜஸ்டிஸ் மனோஜ் மிஸ்ரா. இந்த மூன்று பேர் அடங்கிய அமர்வானது இந்த தீர்ப்பினை வழங்கியது. ஷார்ட்டாக என்ன ஹெல்டுன்னு மட்டும் பார்த்துருவோம். என்ன தீர்ப்பு என்றால், the enrollment fee cannot exceed seven fifty for advocate belonging to the general category and rupees one twenty-five for advocates belonging to S C S T categories. இப்போ இதான் பார் கவுன்சில் ஆஃப் தமிழ்நாடு இருக்குல்ல, நமக்கு தெரியும், மெட்ராஸ் ஹைகோர்ட்லேயே இருக்குது, தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி பார் கவுன்சில். சரி, இவர் வந்து புதியதாக இப்போ தான் முடிச்சிட்டாரு, இப்போ என்ரோல் பண்ண போகிறார். அப்படி என்றால் இவர் வந்து ஜென்ரல் கேட்டகரி, பொதுவான கேட்டகரியில் வருவார் என்றால் இவருக்கான தன்னை வழக்கறிஞராக என்ரோல் செய்ய வேண்டும் என்றால் எவ்வளவு ஃபீஸ் கட்ட வேண்டும் என்று இந்த தீர்ப்பின் மூலமாக நீதியரசர்கள் சொல்லுகிறார்கள் என்று சொன்னால் எழுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு மேற்படாமல் இருத்தல் வேண்டும். சரி, இவரே இப்போ எஸ்சி எஸ்டி அந்த சமூகத்தை சார்ந்தவராக இருக்கின்ற போது இவருக்கான அந்த ஃபீஸ் ஆனது எந்த தொகைக்கு மேல் அல்லாமல் இருக்க வேண்டும் என்றால் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு மேற்படாத ஒரு ஃபீஸை செலுத்துதல் வேண்டும் என்று சொல்கிறது. சரி, அதே மாதிரி இங்கே இதை பார்த்துங்க, இந்த ஆர்டிக்கல் இது கோல்டன் ட்ரையாங்கல் சொல்லுவேன் எப்பவுமே நான். ஆர்டிக்கல் ஃபோர்டீன் வந்து ஈக்குவாலிட்டி பிஃபோர் லா, அனைவரும் சட்டத்தின் முன் சமம் within the territory of India. சரி, அதே மாதிரி ஆர்டிக்கல் நைன்டீன் வந்து ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் எக்ஸட்ராலாம் இருக்கும். இங்கே இந்த கேஸில் இது ஆர்டிகல் நைன்டீனும் சொல்லியிருப்பாங்க, ஃபோர்டீனும் சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி டுவெண்ட்டி ஒன் பாருங்கள், டுவெண்ட்டி ஒன்னை தயவு செய்து எக்ஸாம் எழுதுறீங்களே, உங்களுக்கு constitution part three and part ஃபோரும் subject தான். ஏறக்குறைய ஒன் ஹவர் வீடியோ இருக்குது நமக்கு, நம்மளுடைய Sri Vigneshwara Law Academy video. அது பார்த்தீங்கன்னா கான்ஸ்டியூஷன் ஆல்மோஸ்ட் எல்லா கேஸுமே அதில் வந்துடும், அது கொஞ்சம் பார்த்துருங்க நீங்கள். சரி, இப்போ அடுத்து என்னவென்றால் நீதியரசர் என்ன சொன்னார்கள் என்று சொன்னால், the court emphasized how the excessive enrollment fees set by the S B C, State Bar Council, were violative of Article fourteen as it created economic barriers for lawyers belonging to marginalized sections who want to enter the legal profession by enlisting at the state. இதில் நிறைய இருக்கும், அதில் கரெக்டாக உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்க. இப்போ என்ன சொல்றாங்க, அந்த State Bar Council of Tamil Nadu இருக்குங்களா வச்சுங்களேன். இப்போ அவங்க வந்து எவ்வாறு இந்த அதிகமான தொகையை கலெக்ட் செய்கிறார்கள் என்பதற்கு எப்படி என்பதை எம்பசைஸ் பண்ணாங்க, வலியுறுத்தி. இது ஆர்டிகல் ஃபோர்டீன் சொல்ல, இந்த ஃபோர்டீனை வைலேட் மீறுகின்ற ஒரு செயலாக இருக்கின்றது. அதே போன்ற வழக்கறிஞர் படிச்சுட்டு வரான்னா யாரு? ஸ்டூடெண்ட் தான் அவன், லா ஸ்டூடெண்ட்டு. அவனால் இவரை நிறைய டிஸ்கஸ் பண்ணியிருப்பான். அதில் ஒரு வார்த்தை சொல்கிறேன் பாருங்களேன், படிச்சுட்டு வரான், அவனே ஃபீஸ் கட்டி படிச்சுட்டு கஷ்டப்பட்டு படிச்சுட்டு வரவங்க கிட்ட போய்ட்டு இவ்வளோ ஃபீஸ் எப்படி கலெக்ட் பண்ணுறது? இது வந்து இல்லை. அதே மாதிரி நிறைய பேர் இங்கே சொல்லுவாங்களே, மார்ஜினலைஸ் செக்ஷனாக இருப்பாங்க, ஏழை குடும்பத்தை சார்ந்தவர்கள், அது எஸ்சி எஸ்டி பீப்புள், அதே மாதிரி பொருளாதார ரீதியாக பின்தங்கிய மக்கள், பிலோ the poverty, இந்த மாதிரியான ஸ்டூடெண்ட்லாம் இருக்கின்ற போது இதை எவ்வாறு அவர்களால் இவ்வளவு பெரிய ஃபீஸை எக்ஸசிவாக இருக்கின்ற, இன்னும் எக்ஸார்பிடன்ட் கூட அதிகபட்சமாக வசூலிக்கிறார்கள் கூட அந்த வார்த்தை யூஸ் பண்ணியிருப்பாங்க. எவ்வாறு இதை செயல்படுத்துகிறார்கள்? இது வந்து ஆர்டிகல் ஃபோர்டீனுக்கு வைலேட் மீறுகின்ற செயல் என்று சொல்லுறாங்க. எனவே என்ன பண்ணுவாங்க? ரெண்டாவது ப்ரொஃபஷன், இனிமேல் தான் ப்ரொஃபஷன் செய்ய போறாங்க. என்டர் the profession. Advocate enrol பண்ண பண்ண போறாங்க, இனிமேல் தான் தொழில் தொடங்க போகிறார்கள், வழக்கறிஞர் தொழிலை. நம்ம என்ன சொல்லுவோம், எங்கே ஒர்க் பண்ண சொல்லுவாங்க, இல்லை what is your profession கேட்டால் I am advocate சொல்லுவோம். அப்போது அவர் வழக்கறிஞர் தொழில் புரிய வருகிறார், சம்பாதிக்கவே இல்லையே, வீட்டில் படிக்க வச்சிருப்பாங்க, இனிமேல் தான் சம்பாதிப்பார். அதனால ப்ரொஃபஷனுக்காக தன்னை என்ரோல் செய்து கொள்வதற்காக தன்னுடைய பெயரை அந்த வரிசையில் நானும் அட்வொகேட் தான் என்று அந்த வரிசையில் தன்னை இணைத்துக் கொள்வதற்காக இவ்வளவு பணம் கலெக்ட் பண்ண வேண்டுமா? இது முறையற்றது. இது ஆர்டிகல் ஃபோர்டீனை வைலேட் செய்வது என்று சொல்லியிருப்பாங்க. இது வந்து கரெக்டாக சொல்லியிருந்தேன். இதெல்லாம் கேஸ் ஆசை ஃபுல்லாகவே படிச்சீங்கன்னா தெரியும், இதெல்லாம் சொல்லியிருப்பாங்க. சொல்லிட்டு கடைசியில் ஒரு நாலு பாயிண்ட் ஹைலைட்டாக இதை பார்த்துங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொன்னால், இப்போ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, no fees beyond section twenty four F of Advocates Act nineteen sixty one. அதில் மைனஸ் ஹண்ட்ரட் பண்ணிங்கன்னா போலீஸ் ஆக்ட் வந்துடும், எயிட்டீன் சிக்ஸ்டி ஒன். சரி, இப்போ ஃபீஸ் இதெல்லாம் சொல்லியிருப்பாங்க இந்த செக்ஷனில் என்றால், fees collected by State Bar Council and Bar Council of India. அதாவது ஒரு மாநிலத்தினுடைய அந்த பார் கவுன்சில் எவ்வளோ ஃபீஸ் கலெக்ட் செய்ய வேண்டும், அதே மாதிரி இந்திய பார் கவுன்சில் இருக்குல்ல, அது எவ்வளோ ஃபீஸ் கலெக்ட் பண்ண வேண்டும் என்று இந்த section twenty four subsection one எஃப்ல சொல்லியிருப்பாங்க. அதன்படி பார்த்தா இப்போ ஜென்ரல் கேட்டகரியாக இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ நான் ஜென்ரல் கேட்டகரி என்றால் அதுவும் அதாவது ஸ்டேட் பார் கவுன்சிலாக இருந்தால் ஆறுநூறுவா செலுத்தணும். அதே மாதிரி பார் கவுன்சில் ஆஃப் இந்தியாவுக்கு நூற்றி ஐம்பது. அப்போ டோட்டல் எவ்வளோ? Seven fifty. இதுதான் அந்த செக்ஷனில் சொல்லியிருப்பது. சப்போஸ் இப்போ நான் எஸ்சி எஸ்டி கேட்டகரியில் வந்தேன்னா நான் எவ்வளோ செலுத்தணும் என்று சொன்னால், ஸ்டேட் பார் கவுன்சில்னா நூறுரூபா, Bar Council of India என்றால் டுவெண்ட்டி ஃபைவ், அப்போ ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் இதுதான் நான் செலுத்த வேண்டும் என்று அந்த செக்ஷன் சொல்லுது. எனவே அதை எக்ஸீட் செய்யாதீர்கள், அதன்படி நீங்க கலெக்ட் பண்ணுங்க என்று உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. இரண்டாவது பாயிண்ட் என்ன? No fees other than enrollment and stamp duty charges. என்ரோல்மெண்ட்டுக்கு என்ன ஃபீஸ் வந்துமோ அதையும் மற்றும் ஸ்டாம்ப் சார்ஜஸ் ஏதாவது முத்திரை சார்ஜஸ் ஏதாவது இருந்தால் அதை மட்டும் தான் நீங்கள் கலெக்ட் பண்ண வேண்டுமே தவிர அதை தவிர வேற எந்த ஃபீஸும் நீங்கள் கலெக்ட் பண்ணக்கூடாது. தேர்ட் பாயிண்ட் என்ன என்றால், any charge other than what is stipulated under the act is in violation of Article nineteen clause one G of the Constitution of India nineteen fifty or right to carry on profession. இப்போ ஏற்கனவே என்ன பண்ணோம்? டுவெண்ட்டி ஃபோர் சப்செக்ட் ஒன் எஃப்ல அட்வொகேட் ஆக்ட் நைன்டீன் சிக்ஸ்டி ஒன்னின் படி அல்லாமல் அதற்கு மீறிய செயலாக அந்த ஃபீஸை கலெக்ட் பண்ணால் அது இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது எந்த ஆர்டிக்கலை மீறுகின்ற செயலாக அமையும் என்று சொன்னால் ஆர்டிக்கல் நைன்டீன், அதாவது ஷரத்து பத்தொன்பது கிளாஸ் ஒன் ஜியை மீறிய செயலாகும். அதே போன்று ரைட் டு ப்ரொஃபஷன், ஏன்னா அட்வொகேட் நான் என்ரோல் பண்ணனா தான் இனிமேல் தான் நான் தொழில் செய்ய போகிறேன், என்னுடைய தொழில் செய்கின்ற உரிமையை மீறுகின்ற செயலாகவும் அமையும் என்று கூறியிருக்கிறார்கள். ஃபோர்ல பாருங்க, the judgment has prospective effect. இதை நோட் பண்ணீங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா ரெட்ராஸ்பெக்டிவ் எஃபெக்ட்னா பின்மேவு தன்மை, ரிவர்ஸ் கியர் சொல்லுவேன் நான். பின்னாலேருந்து போன மாசத்துலேருந்து நடைமுறைக்கு வரும்னு சொல்லுவாங்க, அப்படி இல்லை. இது இது ப்ராஸ்பெக்ட்னா இது முதற்கொண்டு இனி முதற்கொண்டு தான். And thus Bar Council of India and State Bar Councils need not refund the amount already collected. இது இனிமேல் இன்று முதல் அல்லது இந்த தேதியிலிருந்து இது நடைமுறைக்கு வருவதால் இனிமேல் யாரெல்லாம் என்ரோல் பண்றாங்களோ அவர்கள் தான் இந்த மாதிரி ஃபீஸை கட்ட வேண்டும். ஏற்கனவே ஐயா நீங்க போட்டுட்டீங்க, நான் ஏற்கனவே பணம் இவ்வளோ கலெக்ட் பண்ணிட்டாங்க, என்னெல்லாம் பார் கவுன்சில் ஆஃப் இந்தியாவோ இல்லை வந்து பார் கவுன்சில் ஆஃப் தமிழ்நாடு நீங்கள் வந்து திருப்பி தர சொல்லுங்க அப்படின்னா நோ நீட். ஏற்கனவே செலுத்தி என்ரோல் செய்து விட்டிருந்தால் அவர்களுக்கு இது ப்ராஸ்பெக்டிவ் எஃபெக்ட் என்பதால், முன்மேவு தன்மை என்பதால் ஏற்கனவே வசூலித்த அந்த கட்டிய தொகையை திரும்ப தர தேவையில்லை என்றும் தீர்ப்பு வழங்கியது. எனவே வருங்கால வழக்கறிஞர்களாகிய நீங்கள் இதை பயன்படுத்தி கொண்டு குறைந்த அளவில் இந்த ஃபீஸை கட்டி என்ரோல் செய்து நீங்கள் தொழிலிலே, நான் ஏற்கனவே முதல்ல ஆரம்பிக்கும் போது சொன்னேன்ல அரிது அரிதுன்று, இது ஏன் சொல்கிறேன்னா உங்களுக்கு ஒரு இது ஒரு டிப்ஸ் கொடுக்குறேன். அவுட் டு மெமரி இருக்குல்ல, இந்த மாதிரி லென்த்தியாக இருக்கிற ஒரு இதை எடுத்து என்ன பண்ணுங்க, அப்படியே டெய்லி நீங்கள் அப்படியே மெமரி பண்ணி பாருங்களேன். மெமரி பண்ணி சொல்லி பாருங்கள். இது என்ன ஆகும்னா உங்களுடைய மெமரி பவர் இன்க்ரீஸ் ஆகும். மெமரி பவர் இன்க்ரீஸ் ஆகும்னா எல்லா சட்டங்களும் உங்கள் மெமரி வந்துடும். நீங்கள் பின்னாலே சட்டத்துறையிலும் சாதிப்பதற்கு, அல்லது நிறைய பேர் நீங்கள் என்ரோல் பண்ணுறவங்க இப்போ இப்போவே படிக்கும்போது சொல்கிறாங்க, செகண்ட் இயர் ஃபஸ்ட் இயர்லேயே நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க நம்ம அகாடமிலேயே. சார் நான் சிவில் நீதிபதி ஆக வேண்டும் என்ற கனவோடு தான் நிறைய பேர் படிக்கிறாங்க. அந்த கனவு கண்டிப்பாக உங்களுக்கு நனவாகும், அல்லது கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் என்று கூறி அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.